Hi friends, welcome to Sai'z Natural Beauty. இன்றைக்கி வந்து நான் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஹேர் கேர் டிப்ஸ்லாம் சொல்ல போகிறேன். ஸோ கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் யூடியூப்பில் எங்கே சர்ச் பண்ணாலுமே இப்படி ஒரு பேக்கேஜை யாரும் சொல்லியிருக்க மாட்டாங்க. ஒவ்வொரு செகண்டுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ ஃபஸ்ட் நான் வந்து தலைக்கு எண்ணெய் வைக்கிறத பற்றி தான் பேச போகிறேன். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு இன்டர்னலாக பிசிஓடி, தைராய்டு இந்த மாதிரி ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா ஃபஸ்ட்டு நீங்கள் அதை சரி பண்ணுங்கள். ஸோ நம்ம உள்ள பிரச்சனையை வச்சுட்டு வெளியில் சொல்யூஷன் தேட முடியாது. ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து ஒரு நல்ல ஹெர்பல் ஆயில்ஸ் எது வேணாலும் நீங்கள் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ இந்த மாதிரி கையில் ஊற்றிட்டு ரெண்டு கையிலையும் நல்லா ரப் பண்ணுங்கள். அப்போ தான் கொஞ்சம் வார்ம் ஆகும். ரெண்டு கையும் நம்ம வந்து தேய்க்கும் போது நம்மளுக்கு கொஞ்சம் ஹீட் வந்து ப்ரொடியூஸ் ஆகும். ஸோ இதை வந்து நம்ம இந்த மாதிரி உச்சந்தலையில் வச்சு நல்லா ப்ரெஸ் பண்ணி தேய்ங்க. எப்பயுமே நம்ம ஆயில் அப்ளை பண்ணும்போது நல்லா வந்து அழுத்தம் கொடுத்து நம்ம தேய்க்கணும். அப்போ தான் நம்மளுக்கு ஹேரில் ஈஸியாக பெனட்ரேட் ஆகும். அண்டு சன்னும் வந்து ரொம்ப டூ மச்சாக இருக்குது. ஸோ இந்த நேரத்தில் வந்து நம்ம வந்து ஹேருக்கு வந்து எக்ஸஸ் ஆயிலாக வச்சாலுமே தப்பு இல்லை. ஸோ அந்த அளவுக்கு சூரியனோட தாக்கம் அதிகமாக இருக்குது. ஸோ உங்களுக்கு வந்து ரொம்ப ட்ரை ஹேராக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நிறைய ஆயில் வைங்க. அண்டு ரொம்பவே ஆயிலி ஹேராக இருந்துச்சுன்னா உங்கள் ஹேருக்கு ஏற்ற மாதிரி பார்த்து வச்சுக்கோங்க, அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மேலே இருந்து கீழே வரைக்கும் நல்லா வந்து உள்ளங்கையை வச்சு இந்த மாதிரி நல்லா அழுத்தம் கொடுத்து இழுத்து விடுங்க. அண்டு ஆயிலுமே நல்லா எல்லா இடமும் ஸ்ப்ரெட் ஆகுற மாதிரி நல்லாவும் ஆயில் வச்சுக்கோங்க. இதன் மூலமாக வந்து நம்மளுக்கு வந்து ஹேரில் வந்து நல்ல ஃப்ளெக்சிபிலிட்டி கிடைக்கும். அண்ட் அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி இழுத்து விடும்போது பிளட் சர்க்குலேஷனுமே ஹேரோட எல்லா ஃபாலிகிள்ஸ்லையுமே நம்மளுக்கு வந்து கிடைக்கும். ஸோ அதன் மூலமாக வந்து ஹேர் க்ரோத் வந்து இம்ப்ரூவ் ஆகும். அண்ட் அது மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு வந்து இப்போ வந்து பாதியிலேயே முடி வந்து உடஞ்சி விழுகிற பிரச்சனை நிறையா இருக்குது. ஸோ அந்த மாதிரி இருக்கிற பிரச்சனைக்கும் கண்டிப்பாக நம்ம வந்து ஆயில் அப்ளை பண்ணும்போது அந்த இடமும் ஸ்ட்ராங் ஆகிறதுக்கு நிறையா சான்ஸ் இருக்குது. ஹேர் எண்ட்லேயுமே நம்ம வந்து நல்லா ஆயில் அப்ளை பண்ணணும். அப்போ தான் நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி பழம் பழமாக வெடிச்சிருக்கிற ஸ்ப்ளிட்டன்ஸ் எல்லாமே க்யூர் ஆகும். ஸோ நல்லா ஆயில் அப்ளை பண்ணுங்கள். நம்ம ஹேருக்கு வந்து இதை வந்து நம்ம டீஹைட்ரேட் ஆகிருக்கிற ஹேரை வந்து ஹைட்ரேட் பண்ணுறோம். ஸோ அதனால நம்ம வந்து ஆயிலை வந்து கொஞ்சமாக வைக்கணும் அந்த மாதிரி நினைக்கக்கூடாது. ஸோ இப்போ சம்மர் டயத்தில் வந்து நல்லாவே ஆயில் வச்சுக்கோங்க. ஸோ நானே பாருங்கள் எந்த அளவுக்கு ஆயில் வச்சுருக்கேன்னு நான் காமிக்கிறேன். பிக்சரும் நான் வெளியில் போயிட்டு ஈவினிங் வந்த பிக்சரையும் காமிக்கிறேன் உங்களுக்கு இதோட சேர்த்து. ஸோ இந்த மாதிரி எல்லா ஹேர்லேயுமே நல்லா வந்து ஆயில் அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட் ஆயிலுங்கிறது. நம்ம வந்து எப்படி உள்ளே வந்து தண்ணி எடுத்துக்கிறோம் குடிக்கிறோமோ அந்த மாதிரி நம்மளுக்கு வந்து ஹேரையுமே நல்லா ஹைட்ரேட்டாக வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ வந்து இந்த மாதிரி மெத்தடில் வந்து நீங்கள் ஆயில் அப்ளை பண்ணுங்கள். மசாஜ் கொடுங்க ஃபஸ்ட்டு. அண்டு பிளட் சர்க்குலேஷன்லாம் இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் சன் மூலமாக வந்து ரொம்பவே ஸ்வெட்டாகி ஒரு மாதிரி ஸ்கேல்ப்லாம் இச்சியாக இருக்கும். அண்டு அது மட்டும் இல்லாமல் தோல் உரியிறது ஸ்கேல்பில், இந்த மாதிரி பிரச்சனை எல்லாத்துக்குமே வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் நம்மளுக்குமே கொஞ்சம் ரொம்ப ரிலாக்ஸேஷனாக இருக்கும். ரொம்ப ஹீட் பாடி இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி ஆயில் அப்ளை பண்ணும்போது ரொம்பவே ஒரு ரிலாக்ஸேஷனும் கிடைக்கும் கண்டிப்பாக. ஸோ இதில் நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஸோ அதனால் கண்டிப்பாக எல்லாருமே ஆயில் அப்ளை பண்ணுங்கள். நல்லாவே ஆயில் அப்ளை பண்ணுங்கள்.
அண்ட் அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு ஆயில் தன்மைக்கு ஏற்ப நம்மளுக்கு வந்து ஹேரில் வந்து நம்மளுக்கு அதோட பெனிஃபிட்ஸ் கிடைக்கும். ஸோ ஹெர்பல் ஆயில் தான் யூஸ் பண்ணணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, கோகோனட் ஆயிலில் பார்த்தீங்கன்னா நம்மளோட ஹேரோட ப்ரோட்டீன் லாஸ் ஆகாமல் தடுக்கிறதுக்கான பெனிஃபிட் இருக்குது. அண்ட் அது மட்டும் இல்லாமல் ட்ரை ஹேராக இருக்குது, ரொம்பவே ஸ்ப்ளிட் எண்டு இருக்குது அப்படின்னா ஆல்மண்ட் ஆயில் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பிரிங்காராஜ், அதாவது கரிசலாங்கண்ணி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஹேர் ஃபாலை ரெடியூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஹெர்பல்ஸ் எல்லாம் நீங்கள் வந்து உங்கள் முடிக்கு என்னென்ன ப்ராப்ளம்ஸ் இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து சேர்த்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஹோலாமே ஒரு பேக்கேஜாகவுமே நீங்கள் வந்து ரெடி பண்ணி நீங்கள் வந்து ஹெர்பல் ஆயில் ரெடி பண்ணிக்கோங்க. ஸோ உங்களுக்கு வந்து ஹீட் பண்ணுறது இந்த மாதிரி பயமாக இருக்குது, தெரியலை அப்படின்னா நீங்கள் வந்து சன்னில் கூட வச்சு நல்லா காய வச்சு நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணி பாருங்கள். ஸோ நல்லா தலையை வந்து குப்பரை போட்டு நல்லா ரிவர்ஸ் மெத்தட்லலாம் நல்லா பண்ணிவிட்டு ஆயில் மசாஜ் கொடுத்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் இந்த மாதிரி கொண்டை போட்டு வச்சுட்டு ஆஃப் அன் ஹவர் கழித்து அதுக்கப்புறமா எடுங்க. ஸோ சிக்கு எடுக்கிறது வந்து நம்ம உடனே எடுக்கக்கூடாது. ஸோ அப்படி எடுத்திங்கனாலும் நிறையா ஹேர் லாஸ் ஆகும். ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து கீழே இருந்து நல்ல ஒய்டான டூத் இருக்கிற கோம்பை எடுத்துக்கோங்க. ஸோ கீழே இருந்து மேலே வாங்க. மேலேருந்து வந்தீங்கன்னா முடி வந்து அப்படியே மேலேருந்து அப்படியே சிக்கு வந்து கீழே வந்து ஃபுல்லாக சேரும்போது உங்களுக்கு ரொம்பவே முடி உடையிறது பிரச்சனை அதிகமாக இருக்கும். அண்டு கீழேருந்து நீங்கள் மெது மெதுவாக சீவிக்கிட்டு போகும்போது உங்களுக்கு வந்து சிக்கு வந்து கம்மியாகும். ஸோ ரொம்ப சிக்காக இருக்குது, கர்லி ஹேர் ரொம்ப இருக்கிறவங்கெல்லாம் இந்த மாதிரி மெத்தட் ஃபாலோ பண்ணுங்கள். எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு நல்லா கொண்டை போட்டு வச்சுருங்க. அதுலேயே ஊறி உங்கள் முடி எல்லாமே ஒன்றோட ஒன்று வழுக்கிட்டு போகிற மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கப்புறமா நீங்கள் இந்த மாதிரி கீழேருந்து சிக்கு எடுத்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஹேர் ஃபால் கம்மியாகும். ஸோ நல்லா எல்லா முடியையுமே நல்லா பிரித்து பிரித்து கூட உங்களுக்கு வந்து ரொம்ப சிக்கு வரும்னா இன்னும் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து முடியை எடுத்து கூட நீங்கள் வந்து சிக்கு எடுத்துக்கோங்க. ஸோ டைம் வந்து ரொம்ப முக்கியம். நம்ம வந்து எவ்வளோ தூரம் நம்ம ஹேரை மெயின்டைன் பண்ணணும்னு நினைக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்ம வந்து அதை மெயின்டைன் பண்ணுறதுக்கு டைம் கொடுக்கணும். ஸோ நம்ம வந்து டக்கு டக்கு டக்குன்னு எல்லாத்தையும் பண்ணோம்னா நம்மளுக்கு ஹேர் லாஸ் தான் அதிகமாகும். பாருங்கள், இந்த மாதிரி ஹேர் லாஸ் ஆனால் அது ரொம்ப ரொம்ப நார்மல். ஸோ இதை விட எக்ஸஸாகவும் ஆகலாம். ஒரு ஃபிஃப்டிக்குள்ளே இருக்கிற முடி வந்து ஒரு நார்மல் தான். ஃபிஃப்டியை தாண்டும் போது நீங்கள் வந்து கண்டிப்பாக அதில் வந்து கவனம் ரொம்ப வைக்கணும். உங்களுக்கு வந்து மெடிக்கல் வைஸ் ஏதாச்சும் உங்களுக்கு ப்ராப்ளம் இருக்கா அப்படின்றத நீங்கள் வந்து போய் கண்டிப்பாக போய் செக் பண்ணி பார்க்கணும். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து ரெண்டு பக்கமே பிரித்து போட்டு இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக செப்பரேட் பண்ணி நீங்கள் வந்து சிக்கு எடுத்துக்கோங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து மெத்தடில் பண்ணும்போது சன் டேமேஜ்னால் நம்ம ஹேரு அண்ட் அது மட்டும் இல்லாமல் எக்ஸஸாக நம்மளுக்கு வந்து பாடி ஹீட்டு அண்ட் அது மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு வந்து ஒரு ரிலாக்ஸேஷனும் கிடைக்கும். இந்த ஹேர் ஆயிலிங் நம்ம பண்ணுறதுனால இவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஹேர் ஃபால் ஆகிறதையுமே தடுக்கலாம். அண்டு ஹேருமே பார்க்குறதுக்கு வந்து அழகாக இருந்துச்சுன்னா, நல்லா அடர்த்தியாக பார்க்குறதுக்கு அருமையாக இருந்துச்சுன்னா அதுவே ஒரு தனி அழகு தான். ஸோ இந்த மாதிரி தான் எனக்கு வந்து ரெண்டு பக்கமும் சீவினதுக்கப்புறம் ஹேர் ஃபால் இவ்வளோ தான் ஆச்சு. ஸோ கண்டிப்பாக வந்து எல்லாருக்குமே ஹேர் ஃபால் ஆகும். அதை நினச்சி ரொம்ப ஒரி பண்ணிக்கிறாதீங்க. ஸோ ஸ்ட்ரெஸ்ஸுங்கிறது வந்து ஹேர் ஃபாலுக்கு வந்து ஒரு பெரிய விஷயம். ஏன்னா நானுமே இதில் இருந்து அனுபவிச்சு தான் சொல்கிறேன். ஸோ ஸ்ட்ரெஸ்ஸுங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு பெரிய ஒரு கொடுமையான விஷயம் ஹேர் ஃபாலுக்கு. ஸோ அதை வந்து கொஞ்சம் எப்படியாச்சும் ரிலாக்ஸ் பண்ண பாருங்கள். நெக்ஸ்ட்டு வந்து தூக்கம் வராமல் இருக்கிறது, இது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு பெரிய விஷயம் ஹேர் ஃபாலுக்கு. ஸோ தூக்கம் வந்து ரொம்ப முக்கியம். அண்டு தூக்கம் வராமல் ஹேர் ஃபால் ஆகும். ஹேர் ஃபால் ஆகிறத நினச்சி ஸ்ட்ரெஸ் ஆகும். ஆல்ரெடி நம்மளுக்கே ஸ்ட்ரெஸ் இருந்து அதனால் ஹேர் ஃபால் ஆகும். ஸோ நிறையா விஷயத்த நம்ம வந்து கோத்ரூ பண்ணும்போது தான் நம்மளுக்கு வந்து ஹேர் வந்து பார்க்குறதுக்கு நல்லா ஹெல்த்தியாக வளரும். ஸோ எல்லாத்தையுமே நம்ம வந்து கோத்ரூ பண்ணி தான் ஆகணும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் வந்து எல்லாத்தையுமே சரியாக உங்களுக்கு ஒரு சார்ட் போட்டு வச்சு மெயின்டைன் பண்ண பாருங்கள். தூக்கம், ஸ்ட்ரெஸ் எல்லாம் நான் எப்படி உங்களுக்கு ரிலாக்ஸ் பண்ண முடியுமோ அந்த மாதிரி பண்ணிடுங்க. ஸோ நெக்ஸ்ட்டு இந்த மாதிரி நல்லா ஆயில் அப்ளை பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி பின்னி போட்டுருங்க. ஸோ பின்னும்போது நீங்கள் ரொம்ப டைட்டாக போட்டு முறுக்கி முறுக்கி பின்னாமல் ஓரளவு ரொம்ப லூஸாகவும் இல்லாமல் கொஞ்சம் இழுத்து பின்னுங்க பின்னும்போது. அப்போ தான் நம்மளுக்கு வந்து ஃப்ளெக்சிபிலிட்டி கிடைக்கும். டைட்டாக இழுக்கும் போது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு பிளட் சர்க்குலேஷனுமே நம்மளுக்கு ரூட்டில் வந்து இம்ப்ரூவ் ஆகும். அதுக்காண்டி நம்மளுக்கு அந்துட்டு வர அளவுக்கு வந்து ஃபாஸ்ட்டாக பிடிச்சி இழுத்துறக்கூடாது. ஸோ இந்த மாதிரி நல்லா எண்டு வரைக்கும் பின்னி நல்லா இந்த மாதிரி நல்லா சாஃப்டான ஒரு ரப்பர் பேண்ட் வச்சு போட்டுருங்க. ரொம்ப ஒல்லியான ரப்பர் பேண்ட் போட்டுறாதீங்க, ஹேர் ஃபால் ஆயிரும். பாருங்கள், நான் வெளியில் போயிட்டு வந்ததுக்கப்புறம் எந்த அளவுக்கு என் ஹேர் ட்ரை ஆயிருச்சுன்னு இவ்வளோ ஆயில் அப்ளை பண்ணியுமே. ஸோ செகண்ட் வந்து நம்ம வந்து தண்ணி குடிக்கணும். ஹேரை வந்து வெளியிலேருந்து ஹைட்ரேட் பண்ணியாச்சு. நம்ம வந்து உள்ளே வந்து ஹைட்ரேட் பண்ணாதனால நிறையா நம்மளோட பாடி பார்ட்ஸ் வந்து இப்போ டேமேஜ் ஆகும். அண்டு ஃபஸ்ட்டு வந்து நம்மளோட ஹேருமே ரொம்ப ரொம்ப பாதிப்பாகும். ஹேர் க்ரோத் சைக்கிள் வந்து இதனால் பாதிக்கும். ஹேர் வந்து பாதிலேயே உடஞ்சி விழுகிறது, ட்ரை ஆகுறது, பிளட் சர்க்குலேஷன் இல்லாமல் போகிறது, அண்டு உச்சந்தலை வந்து ஸ்கேல்ப் வந்து ஸ்ட்ரென்த் இல்லாமல் போகிறது, இதெல்லாம் ஆகும். ஸோ ஒரு நாளைக்கு ரெண்டு லிட்டர் தண்ணி கண்டிப்பாக குடிங்க. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து நல்லாவே ப்ரோட்டீன், ஃபைபர் நிறைஞ்ச ஃபுட்டுகளை நம்ம வந்து எடுத்துக்கிறணும். ஸோ இது வந்து சாதாரணமாக கொண்டக்கடலை, பாசிப்பயறு அண்டு பச்சை பட்டாணி, பயறு வகைகள் எல்லாத்துலேயுமே, அப்புறம் வந்து இந்த ச கார்னு, ஸ்வீட் கார்ன், எந்த கார்னாக இருந்தாலுமே சரி, அப்புறம் வந்து ஃப்ளாக்ஸ் சீடு, சியா சீடு, இந்த மாதிரி நீங்கள் வந்து உங்களுக்கு என்னென்ன கிடைக்குதோ நீங்கள் வந்து அஃபோர்ட் பண்ண முடிகிற அளவுக்கு இருக்கிறத வந்து எடுத்துக்கிட்டாலே உங்களுக்கு இன்னர் பாடியும் ஹெல்த்தாக இருக்கும் அண்டு ஹேருமே நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் என்னோடய சேனலை ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே. அண்ட் மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாச்சும் கேட்கணுன்னா கமெண்ட் பண்ணுங்கள்.